ஜாம்புவனானான். கரம் படைத்த காரூர் கரும்பரசி இடது கை தொண்ணூத்தாறு, வலது கை தொண்ணூத்தாறு.
கேட்டான்னு வச்சுக்கோ, எவனும் சொல்றத தப்பே பண்ண மாட்டான்.
அழகை விளக்க அமட்டனை பெற்றாள். பானையை படைக்க கொசவனை படைத்தாள். பாடையை விளக்க பணச்சனை படைத்தார் என்று உலகசாரத்திற்கு உலகசாரமாய் சாமின்னா. ஊருக்கு மேற்கு கன்னிப்பு தோணி, கன்னிப்பு தோணி காராம் பசு தோணி, காராம் பசு நான்கு கால்களை கட்டி நடுத்தெருவிலே தள்ளி தோலை உரித்து நான்கு பாகமாக்கினார் சாமின்னா.
போடுங்க, வாங்கிட்ட பாக்காதீங்க.
அந்த நான்கு பாகத்தை யார் யார் அனுபவித்துக் கொள்வது சாமி கேட்க ஜாம்புவன் சொன்னான். ஐயா, சூரியனுக்கு ஒரு பங்கு, சந்திரனுக்கு ஒரு பங்கு, பூமாதேவிக்கு ஒரு பங்கு, மீந்த பாகத்தை நானே அனுபவித்துக் கொண்டேன் என்று சொன்னான் ஜாம்பன். அதுதான் அப்படி என்றால் தோலோடு வகையது காலாய் என்று சாமி கேட்க, தோலோடு வகைப்பட்டது வாராகும், வடமாகும், தமுக்கு ஆகும், தப்பட்டை ஆகும். அது மட்டுமல்லாமல் எட்டி அடிக்க சவுக்குமாகும் சாமின்னா. தோலோடு வகை அப்படி என்றால் கொம்போடு வகை ஏது காவலாய் என்று சாமி கேட்க ஜாமுன் சொன்னான். கொம்போடு வகைப்பட்டது சிப்பாகும், சிமிக்கி ஆகும், வார்கோலாகும், போர்க்கோலாகும் சாமின்னா. கொம்போடு வகை அப்படி என்றால் வாளோடு வகை ஏது காவலாய் என்று சாமி கேட்க ஜாமுன் சொன்னான். வாளோடு வகைப்பட்டது அலுவேலு மங்கை தாய் பஞ்சன அறையில் மஞ்சன மலர வீசி வரும் சாமின்னா. வாளோடு வகை அப்படி என்றால் சாணத்தோடு வகை ஏது காவலாய் என்று சாமி கேட்க, சாணத்தோடு வகைப்பட்டது உருட்டி மெரிச்சு சுக்குவத்தலாக்கி அம்மனுக்கு நீராகும், பிடாரியாகும், திருநீராகும். அது மட்டுமல்லாமல் ஆராய் கலக்கி நீராய் தெளிச்சு அக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு திடுக்கென ஓடும் திடுக்கென ஓடும் சாமி. உன் தந்தையார் பெயரை தெரியப்படுத்தும் சாமி கேட்க ஜாமுன்னு சொன்னான். என் தந்தையார் பெயர் மாட்டு கோபால், தாயார் பெயர் சுபிரதர் தேவி, என் பெயரோ வள்ளுவன் வரக்கட்டி சாமின்னா. இந்த பூமியிலே பாவம் செய்யப்பட்டவர் கதையை தெரியப்படுத்தும் என்று சாமி கேட்க ஜாமுன் சொன்னான். தாயை அடித்தவனும் தான் பிறப்பை நொந்தவனும் அங்காடி கூடை அதிராய் அடித்தவனும் பங்கும் பதிராய் எடுத்தவனும் கூலி குறைத்தவனும் குரமரக்கால் அந்தவனும் கன்றுக்கு பால் விடாத கறந்தவனும் பசுமாலை கட்டி ஏர் உழுதவனும் கல்லை கட்டி எரிந்தவனும் கரி நாயை கட்டி வளர்த்தவனும் எல்லை கல்லை பிடுங்கி நட்டவனும் இடுவார் பிச்சை கெடுவார் கெடுத்தவனும் பிச்சைக்கு வந்தவர் பின்னால் வர சொன்னவனும் அனந்தம்பி சொத்தை அபகரித்தவனும் வளரும் பயிருக்கு நீர் தளரவிடாத செய்தவனும் ஜோடி புறாக்கள் என்று சேரவிடா செய்தவனும் இவர்களுக்கு எல்லாருக்கும் அட்டைக்குழி, அரணைக்குழி, பல்லிக்குழி, பாம்புக்குழி, எரியும் எண்ணெயில் போட்டு சுக்குவத்தலாக்கி வரத்தெடுத்த பாறையா சாமின்னா. பாவம் செய்யப்பட்டவர் கதை அப்படி என்றால் புண்ணியம் செய்யப்பட்டவர் கதை தெரியப்படுத்தும் என்று சாமி கேட்க ஜாமன் சொன்னான். தாயை அடிக்காதவனும் தான் பொறப்பை நோகாதவனும் அங்காடி கூடை அதிராய் அடிக்காதவனும் பங்கும் பதிராய் எடுக்காதவனும் கூலி குறைக்காதவனும் குரமரக்கா அளக்காதவனும் இவர்களுக்கு எல்லாருக்கும் கைப்பிடிக்க தாதியால் கால் பிடிக்க தாதியால் தேவலோக பெண்கள் பஞ்சன அறையில் வஞ்சன மலர வீசி வரும் சாமின்னா. நீ சொல்வதெல்லாம் உண்மைதானா என்று சாமி கேட்க ஜாம்புன் சொன்னான். நான் சொல்வது பொய்யானால் அஞ்சாயிரம் பொற்காசுகள் கொடுத்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலிலே செப்பட்டையில் எழுதியிருப்பதை பாருங்கள் சாமின்னா. கோபம் கொண்ட சாமி ஆறு மாதம் பிண்டம் அதிரிமடியாய் அடியடித்தார் சாமின்னா. அவர் அடித்த அடியாகப்பட்டது. அண்டம் கிருகிருன்ன, ஆகாயம் தத்தளிக்க, பூமி கிடுகிடுன்ன, பூலோகம் ஒரு சுத்து வானத்தில் இருந்து நட்சத்திரம் எல்லாம் மல மல மலன என்று கொட்டி போச்சு சாமின்னா. பயந்து போன ஜாம்புன் மண்ணை தொட்டு கும்பிட்டு மடிப்பிச்சை கேட்டு காளியை கதவர்த்தரு, ஹரிச்சந்திரா வழிவிடு, வாய்க்கரிசி வாமுட்டு, பிடியரிசி பிண்டா சோறு, கால்பணம் முழத்துண்டு, நீ தான் தெரிந்து கொடுத்தாலும் பெரிய பெரிய துறைகளெல்லாம் எனக்கு தெரியாமல் கொடுப்பார்கள். செத்தவர் சிவலோகம் சேர, மாண்டவர் வைகுந்தம் சேர, பாடை எடுத்தவர் பல பேர் வாடி நிற்க, முன்னே எடுத்தவர் பின்னே எடு, பின்னே எடுத்தவர் முன்னே எடு.